இதில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. எம்பி ஒரு மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஆஃபீஸர்ஸ் ஒரு மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது எது உண்மைன்றது மக்கள் குழப்பமா. அதை பற்றி நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக அது என்ன சொல்கிறது?
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பிஜிஎம்எல் க்ளோஸ் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு. இந்த கோலார் தங்கல் வந்து M P election, M L A election, M C election வந்தால் தான் பிஜிஎம்எல் பற்றி எல்லாமே பேசுவாங்க. அது வந்து பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி அப்படி தாங்க. தங்க சுரங்க தொழில் பிரச்சனைக்கு வந்து நான் ஏற்கனவே ரெண்டு வருஷம் முன்னே சொன்னதான், தங்க சுரங்கம் அண்டர் கிரவுண்ட் மைன்ஸ் வந்து பிஜிஎம்எல் நடத்துகிற மாதிரி இல்லை. Government of India is not ready to revive the mine, underground mining நான் சொல்கிறது. அவங்க கவர்மெண்ட்டில் முடியாதுன்னு சொல்லிட்டோம். நாங்கள் நிறைய டைம் அப்ரோச் பண்ணி பார்த்தோம் ஆச்சுங்களா. அதன் பிறகு பார்த்தோம்னா டெய்லிங் டம்ப் வந்து சொன்னீங்களா, தேர்ட்டி த்ரீ மில்லியன் டன்ஸ் இருக்குது. முப்பத்தி மூணு மில்லியன் டன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. அதெல்லாம் கோல்டு இருக்கிறதுக்காக அத்தனை நடத்துறதுக்காக அதுக்காக முயற்சி பண்ணி டெண்டர் வர்றதுக்காக பல ரெண்டு டைம் ரெண்டு டைம் வந்து டெண்டர் இது கால் பண்ண வச்சாங்க. அதன் பிறகு வந்து அது மாதிரி டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, கோர்ட்டுக்கு போகணும் இப்படி பண்ணிவிட்டு அது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லிங் டம்பு மட்டும் ட்ரீட் பண்ணால் அது நடக்கும். அண்டர்கிரவுண்ட் மைனிங் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இப்போ எம்பி திரு மல்லேஷ் பாபு அவர்கள் வந்து பார்லிமெண்ட் கொஸ்டின் ரைஸ் பண்ணார். கொஸ்டின் ரைஸ் பண்ணி பார்த்தாரு. கொஸ்டின் ரைஸ் பண்ண சொல்லிட்டாங்க, பிஜேபி நடத்துகிற மாதிரி இல்லைன்ட்டு கவர்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டு. நம்ம ஆஸ் ஏ ட்ரேட் யூனியனாக ஒரு எம்ப்ளாயாக நம்ம எதுனா பேச முடியும், முயற்சி பண்ண முடியும். முடிவெடுக்கிறது வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் கிடையாது, மத்திய அரசாங்கம். இந்த லேண்டு கூட பொறுத்த பார்த்தோம்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தால் கூட வந்து ஸ்டேட் தான் லீஸ் கொடுத்துருக்கிறது. ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு அண்டர் கிரவுண்ட் மைன் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்ட்டு எம்பின்னு சொல்லிட்டாரு. எம்பிகளை வந்து நம்ம பேசி நிறைய டைம் பார்த்து பேசியிருக்கிறோம், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னாரு. எம்பி நடத்த முடியாது சொல்லிட்டாரு. இப்போ என்ன சொன்னோம்னா ரெண்டு லட்சம் பேர் வேலை, நானும் பார்த்த ஸ்டேட்மெண்ட், ரெண்டு லட்சம் பேர் வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஏதோ ஒன்று வந்த மாதிரி பேசக்கூடாது. எக்ஸோ யாருன்னா சொல்லிட்டோம். நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டு லட்சம் பேருக்கு இந்தியாவில் இன்னும் வேலை கொடுக்கல. அவராலே முடியல, ரெண்டு லட்சம் பேர் வேலை கொடுத்து இன்னும் முடியல. கொடுக்க ஒரு கோடி பேர் கொடுக்கணும்னு சொன்னார், ரெண்டு கோடி கொடுக்க சொன்னார். இந்த பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அவரே முயற்சி பண்ணிருக்காரு. வெளிநாட்டு போயிருக்காரு, வராரு, கம்பெனிஸ்லாம் ஆகுது. அதனால் வந்துட்டு ரெண்டு லட்சம் பேர் கேட்க வேலை கொடுக்குமா? பிஜேபியில் வேலை செய்ய மூணாயிரம் பேருக்கு வேலை இல்லை. மூணாயிரத்தி நூற்றி இருபத்தாறு பேர் வேலை செய்யலாம். அவனை தொத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு, கம்பெனி க்ளோஸ் ஆகிட்டு. எங்கேருந்து ரெண்டு லட்சம் வேலை கொடுக்க முடியும்? போயிட்டு தப்பான சொல்லி தொழிலாளி மதித்து இல்லை. தொழிலாளிக்கு தேவைன்னா இன்னைக்கு கம்பெனி நடத்துறது ரெண்டாவது பட்சம். தொழிலாளி கேட்குறது என்ன, நான் கம்பெனி வேலை சேர்ந்தேன், கம்பெனி நீ க்ளோஸ் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு என்ன ஆச்சு, அதில் சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுத்து எனக்கு வந்து அந்த ஐம்பத்தி ஏழு கோடி செட்டில் போட்டான்னு கேட்குறான். அதுக்கான முயற்சி தான் எம்ப்ளாய் கேட்டுருக்கிறான். இப்போ நான் வந்து எம்ப்ளாய்க்கு எல்லாத்துக்கும் போக எம்ப்ளாய் என்ன கேட்குறான், சார் எப்போ சார் பணம் கிடைக்கிறதான்னு சொல்கிறான். எப்போ மைசூர் நடத்த யாரும் இவனை கேட்கல. கம்பெனி க்ளோஸ் ஆகும்போது வந்து எனக்கு நாற்பது வயசு, இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நான் போய் மைசூர் செய்ய முடியாது. எங்களுக்கு தான் லாஸ்ட் அப்பாயின்மெண்ட் பிஜிஎம்எல்ல, அது பிறகு அப்பாயின்மெண்ட் கிடையாது. இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆகி போய் அண்டர் வேலை செய்வான், நான் போய் செய்யறதுக்காக ரெடியாக இருப்பானா? இப்போ இருக்கிற க இது கேஜிஎல் பார்த்தா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறாங்க.
கிராஜுவேட்ஸ் இருக்காங்க, என்ஜினியர்ஸ் இருக்காங்க, டாக்டர் இருக்கிறாங்க, ஸ்கில்டு லேபர் இருக்காங்க. இவனா போய் அண்டர் வேலை செய்வாங்க போயிட்டு? எங்கள் அப்பா வேலை செய்தார், எங்கள் அப்பாவுக்கு அப்பா வேலை செய்தார், அவங்க அப்பா வேலை செய்தார், அவங்க அப்பா சொன்னோம் மூணு நாலு தலைமுறை வேலை செய்து வந்தோம். முடிஞ்சு போச்சு அந்த தலைமுறையை. தங்கசம் மைன்ஸ் வந்து ரிவைவ் பண்ணணும்னு கேட்டால் டெய்லிங் டப்பி வச்சு பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக நடக்குது, அதுக்கான வேலை நடந்துருக்குது. அண்டர் கிரவுண்டில் போய் மீனை நடத்துவாங்கன்னு சொல்லிட்டுலாம் யாரும் எதிர்பார்க்க முடியாது. அரசாங்கம் வந்து அதுக்கு முயற்சியும் பண்ணல, அது வந்து ரூல் அவுட்டுன்ட்டாங்க. கவர்மெண்ட்டாக சொல்கிறான் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக பண்ணுறேன், ஒரு ஷாப் ஒன்று ரிவைவ் பண்ணி அதை டூரிஸ்ட் பிளேஸ் பண்ண வைக்கலாம்னு சொல்கிறாங்க. பிஜிஎம் பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஷார்ட்லி. எம்பி முயற்சி பண்ணுங்க, அது நடக்கிறாங்க. எம்எல்ஏ முயற்சி பண்ணுங்க, ஃபேக்ட்ரி போடுறோன்னு சொல்லிக்கிறாங்க. எம் எம்எல்ஏ சொல்லிக்கிறாங்க, ஃபேக்ட்ரி போட முயற்சி பண்ணி அதுவும் டெவலப்மெண்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. சரியா? இந்த மாதிரி தான் சொல்ல போனோம். அதை விட்டுட்டு போய் நம்ம வந்துட்டு அரசியல் காரணத்துக்காக வந்து ஏதோ ஒரு சொல்ல போனோம், ஏதோ நான் இருக்கிறேன், இந்த ஊரில் இருக்கிறேன், நம்ம தலைவருக்காக பல ப்ராமிஸ் பண்ண முடியாது.
இந்த வீடுங்க பற்றி
வீடுகள் பார்த்த மாட்டோம். வீடுகள் வந்து இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் கம்பெனி க்ளோஸ் பண்ண ரெண்டாயிரத்தி ஏழு தான் வந்து கேஸை போட்டு வந்துட்டு அன்றைக்கி யூனியனில் நாங்கள் நாங்கள் கேஸ் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு ஜட்மெண்ட் வச்சு as per the court direction வந்து எம்ப்ளாய் இந்த வீடு எஸ்டிபிபி எம்ப்ளாய் ஆகணும், கடைசியில் வந்து எஸ்டிபிபி ஆகணும் எம்ப்ளாய் வீடு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதில் வந்து ரெண்டு மூணாயிரத்தி சில பேர் மூணாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஏழு பேர் தான் வீடு இருக்குது. மீதி பேர் வந்து நான் மைனில் இருக்க அவங்க வீடு இல்லை. கோர்ட்டு கொடுத்தது எல்லா எம்ப்ளாய் எஸ்டிபி எம்ப்ளாய் வீடு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு என்ன ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்நூறு பேருக்கு வந்து வீடுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து எடுக்குது கவர்மெண்ட்டு. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினஞ்சு வருஷம் கவர்மெண்ட் எதுவும் முயற்சியே பண்ணிக்கல. கேஜிஎஃப் எல்லாம் முயற்சி பண்ணாங்க, சும்மா போய் யாரும் பேசலை. ஆனால் பலவேறு முயற்சிங்க இது வந்து தனிப்பட்ட எங்கள் முயற்சி சொல்கிறோம், எல்லாருடைய கலெக்டிவ் டிசிஷன் எல்லாரும் முயற்சி எடுத்து கவர்மெண்ட்டில் போய் ப்ரெஷர் கொடுத்து கட்சி என்ன பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணு தான் என்ன பண்ணாங்க, நன்மதி செல்வன் வந்து அங்கே இருக்கும்போது வந்து அவர் வந்து ஓஎஸ்டியாக இருக்கும்போது இந்த வீடுகளை சொந்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் மேப்பிங் பண்ணாங்க, அப்போ தான் டீல் கலெக்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து பிடிச்சது அமௌண்ட் பிடிச்சது எஸ்டிபி பிள்ளைகள் நம்ம வீடு இந்த வீட்டு பிளீத் ஏரியா பிடிச்சது எப்போ பிடிச்சான், ரெண்டாயிரத்தி ஏழு பிடிச்சான். ஆனால் பதினஞ்சு வருஷமாக விட்டுட்டு கட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் இந்த வீடு சொந்தம் பண்ணுறான். இந்த வீடு கூட யார் சொந்தம் பண்ணுறான்னா ஒன்லி எஸ்டிபிபி எம்ப்ளாயி மட்டும் தான் வீடு சொந்தம் பண்ணுறான். அதுவும் என்டையர் ஏரியா பண்ணுறது கிடையாது, பிளீத் ஏரியா தான் பண்ணுறான். அதுக்கு தான் இது எக்ஸ்எம்பி முன்சாமி முதல்ல வந்து பார்த்து அவர் வந்தார், ஜோஷி கூட்டு வந்தார், இப்போ பொசிஷன் சப்ஜெக்ட் கொடுத்தாரு. அது என்ன பண்ணிக்கிறான், இதுதான் கொடுக்கணும்னு. ஆனால் அதுக்கு முன்னே நம்ம கேட்குதான்னு சொல்கிறோன்னா இது மட்டும் கொடுத்தா பிரயோஜனப்படாது. இந்த வீடு இப்போ நான் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா எனக்கு முன்னாடி ரெண்டு பாகம் கூட பின்னாடி ஒரு ஒரு பாகம் விட்றான். பன்னெண்டாயிரத்தி மூணு ஏக்கர் சும்மா இருக்குது. எவனோ வந்து இன்னைக்கு லேண்ட் மாஃபியா மாதிரி அவன் ஏக்கர் புடிச்சேஷன் லூட்டேஷன் இருக்கிறானுங்க. பிஜேபி சம்மந்தம் இல்லாதவன் மூணு தலைமுறை வேலை செய்த பிஜேபி தொழிலாளி இன்னைக்கு வந்து எஸ்டிபிபி எம்ப்ளாயி ஒரு சின்ன வீடு கட்டணும்னா இடி இடிக்கிறானுங்க. ஒரு டாய்லெட் கட்ட முடியல போயிட்டு பிரச்சனை பண்ணுறானுங்க. சம் பிஜேபி சம்மதம் வந்து இன்றைக்கி எவனோ வந்து இந்த ஊரில் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன கேட்பேன், பிஜேபியில் மூணு தலைமுறை வாழ்ந்தவன் எல்லா வீடும் எல்லாரும் சொந்தம் பண்ணணும். எஸ்டிபிபி எம்ப்ளாயி மட்டும் இல்லை, எஸ்டிபி எம்ப்ளாய்க்கு வீடு கொடு, அது ஓகே. ரிட்டையர்ட் ஆகணுருக்கு லீஸில் இருக்கிறவங்க ரெண்ட்டு பே பண்ணிக்கிறவங்க, அண்ணாச்சி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. எங்கே இங்கே போக முடியாது. தமிழ்நாட்டிலேயோ மற்ற ஊர்லேயோ வந்து எங்களுக்கு நிலங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊரில் போந்து இந்த ஊரில் போந்து வாழ்ந்து இந்த ஊரில் சாகிறவன் அப்படியே கூட இந்த வீடு சொந்தம் வேணும். எங்களுடைய சொத்து இது, எங்களுடைய எங்களால் எங்களுடைய சமுதாயத்தை எங்களோட முந்த எங்கள் ஃபோர் ஃபாதர்ஸ்னால வந்து இந்த ஊர் கோலார் தங்கவயல் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. ஆனால் இந்தியா நாட்டுக்கே வந்து கடன் கொடுத்தது, இந்தியா நாடு ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் பிளானில் வந்து பிஜிஎம்எல் இந்த தங்க சுரங்கத்தை அடமானம் வச்சு தான் நேரு வந்து பண்ணி உலக வங்கியில் கடன் வாங்கினாரு. அப்படியெல்லாம் உழைச்ச தொழிலாளி வந்து இன்றைக்கி சின்ன பின்னம் ஆகினுக்கிறான். பத்தாயிரம் பேர் டெய்லி ட்ராவலில் போயிருக்கிறான். எவ்வளோ கஷ்டம் இருக்குது. பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட் போடுறான், அது எப்படி போக முடியும்? பத்தாயிரம் பேர் ப பதினஞ்சாயிரம் பேர் அதை ட்ராவல் பண்ண முடியுமா? தினமும் சாவதாக இருக்குது. நானும் ட்ராவல் பண்ணுறேன், டெய்லி ட்ராவல் பண்ணுறேன். அந்த வழி எங்களுக்கு தான் தெரியும். எட்டோ வேலை, ஆறாவது ட்ராவலு, எப்போ தூங்குறது, எப்போ சாப்பிட்றது, எப்போ பண்ணுறது, இந்த அடிமை நிலைமை இருக்குது கூட தங்கவே இல்லை. இதை கேட்கறதுக்கு யாரா பண்ணுறாங்களா? அரசியல் பண்ணுவான், ஆயிரம் பேர் அரசியல் பண்ணுவான். ஆனால் தொழிலாளர் வந்துட்டு உழைக்கிறதுக்கு ஊருக்கா உழைக்கிறது கொஞ்சம் பேர் தான் இருப்பான். அது வந்து திடீர்னு வராது, அது ரத்தத்தில் ஊறி வரணும். அந்த மாதிரி தான் செய்ய முடியும் போயிட்டு. ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து பிஜிஎம்எல் எம்ப்ளாய்க்கு வந்து எஸ்டிஎம் எஸ்டிபிபி எம்ப்ளாய்க்கு வந்து இன்னும் அடுத்த மாதம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து நான் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து யூடியூப் சேனல் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறேன். ஹீலிங் டப்பு நடக்குது, எம்ப்ளாய்க்கு வீடு கொடுக்க போகலாம், எக்ஸ் எம்ப்ளாய்க்கு கொடுக்கணும் சொல்லி முயற்சி பண்ணுக்கிறோம். இதுதான் நடக்குது. அதுதான் ரெண்டு வருஷத்துக்கு இப்போ தான் அது கூட நடக்க போகுது. ஆச்சுங்களா? நாங்கள் வந்து எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும் நான் கேட்டுக்கிறோம். எங்களுடைய கான்செப்ட் எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும். எங்கே போனால் எங்கே போக முடியும்? போயிட்டாங்க, எங்கே போக முடியாது. இல்லை,
அந்த பணம் நிலுவை தொகை பற்றி.
நிலுவைத் தொகை நிலுவைத் தொகை சொல்லுங்களா? நிலுவைத் தொகை வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கிறத வந்து அத்தை வந்து வந்து இருபத்தஞ்சு வருஷமாக போராட்டமாக இருக்குது. பல்வேறு போராட்டம், தொழிற்சங்கங்களாக பண்ணாங்க, சொசைட்டியாக பண்ணாங்க, தனிப்பட்ட அரசியல் கட்சி பண்ணாங்க, எல்லாமே போராட்டம் பண்ணி இன்றைக்கி வந்து அது நிலவு இருக்குது. எக்ஸர்வீஸ் அது அது அசோசியேஷன் கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சு சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து போட்டு அவங்க கொடுக்கணும், செட்டில் பண்ணு சொன்னாங்க. சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? என்ன ஆச்சு இன்றைக்கி? ஒன்றுமே இல்லை. பிஜேபி அப்பீல் போகணும்னு சொன்னான். அது என்ன நிலைமையாச்சு தெரியல. இது வரைக்கும் அப்படியே நிற்கிது. அது அதுக்காக முயற்சி பண்ணி தொழில் வாங்கி கொடுத்தா இன்றைக்கி அவன் சாகத்துக்கு கூட அந்த பணத்தை நான் பார்த்து சாகுவான் போயிட்டு. வீடு சொந்தம் பண்ணாலும் அட்லீஸ்ட் வந்து நான் செத்தா கூட அந்த வீட்டில் வந்து என் பிள்ளைங்க இருக்குது, என் பொண்டாட்டி பிள்ளை இருக்குது, என் குடும்பங்களுக்கு சந்தோஷப்படுவான். வீடும் சொந்தம் பண்ண மாட்டேங்கிறானுங்கோ, பணமாக செட்டில் பண்ண மாட்டேங்கிறானுங்கோ. என்ன இந்த மாதிரி இருக்குது? இதுக்காக போடுற மாதிரி இதுக்காக முயற்சி பண்ண போயிட்டு அரசியல்காரனுக்காக வந்து ஒத்த வந்து நமக்கு அரசியல்வாதி, நான் அரசியல் கிடையாது. நான் முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவன், எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவன், அந்த ரத்தம் ஊடுறவன். ஆனால் நல்லது செய்தால் யாரும் பாராட்டுவோம். நான் எல்லா கூட சேர்த்து தயார். ஆஸ் ஏ பிஜேபி எம்ப்ளாயாக இருந்து எந்த யூனியன் சரி, எந்த தொழிற்சங்கம் சரி, எது இருக்கணும் போவேன். அரசியல் நமக்கு இது அப்பாற்பட்டது. எலெக்ஷன் வரும்போது ஓட்டு போடுமா ஓட்டு போடுமா அது ரெண்டாவது கதை. தொழிலாளிக்காக இன்றைக்கி வந்து செய்யணும்னு கேட்டோம்னா இந்த தொழிலாளிக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஹைகோர்ட்டில் கேஸை போட்டு இருபது வருஷம் போராட்டம் பண்ணி இன்னும் கூட அது முடிவு ஏற்படலான்னு கேட்டால் எத்தனை எவ்வளோ பணம் செலவு பண்ண இந்தியாவில் வந்து பணம் எல்லாம் இந்தியாவில் போயிட்டு லட்சக்கணக்கான கோடி ட்ராவலுக்காக செலவு போகிறாங்க மினிஸ்டர்ஸ்க்கெல்லாம் போயிட்டு. ஆனால் எம்ப்ளாய்க்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ப்ளஸ் அது ஒன்று எல்லாம் ஒரு நூறு நூற்றி இருபது கோடி ரூபாய் வரணும். என்ன கணக்கு இது? இதை கொடுக்க முடியாதா போயிட்டு? இல்லை கொடுக்க முடியாது, என்னால் முடியாது சொல்லிட்டாலும் எவ்வளோ ப்ரைவேட் கொடுத்துரு கம்பெனியை அவன் கூட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அவன் கொடுக்குறான், ரெடியாக இருக்கிறான் கொடுக்கறதுக்காக. அதுக்காக முயற்சி பண்ண மாட்டேங்குது கவர்மெண்ட்டு. இவ்வளோ நடத்த மாட்டேங்குதான், நடத்த விட விட மாட்டேங்குதான், தொழிலாளர் சாகடிக்கிறான். இன்றைக்கி எட்டு ஒன்பது பேர் தொழிலாளி செத்து போட்டாங்க. இன்றைக்கி பிஜேபியில் வேலை சேர்ந்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுகிறாங்க இல்லைங்களா?
இரநூத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட், நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வாழணும். அவன் எப்படி வாழ முடியும்? போயிட்டு பசங்களை படிக்க வைக்கணும். மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருக்குதா போயிட்டுங்க? வேலை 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 வாய்ப்பே இல்லை, குடிக்க தண்ணியாக பிரச்சனை இருக்குது. இது பல பிரச்சனைகள் சார் அனுபவிக்கிறோம் தொழிலாளிங்க. பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல் இரநூத்தி ஐம்பது பெட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு இன்னைக்கு எம்பியை கூட்டு வந்து எம்பி வந்து ஸ்டார்ட் பண்ண சொன்னால் பிஜிஎம்எல்காரங்க அதே கொடுக்கா போயிட்டோம். இப்போ முயற்சி பண்ணுங்கிறார், ஸ்டார்ட்லி அதை பண்ணுறான்னு சொல்லி எம்பி சொல்லுங்கிறாரு மல்லேஷ் பாபு.
இந்த குழப்பமான காலகட்டத்தில் எம்ப்ளாயிகளுக்கு நீங்கள் ஒரு யூனியன் ட்ரேட் யூனியன் லீடராக என்ன தைரியம் கொடுக்குறீங்க?
எம்ப்ளாய்க்கு சார் வீடு சொந்தம் பண்ணுறான், சரிங்களா? வீடு சொந்தம் பண்ணுறான், நிச்சயமாக அந்த சிக்ஸ் அந்த இது பணம் நிச்சயமாக கிடை கிடைக்காம போகிறதில்ல. கவர்மெண்ட் கொடுக்குற ஐம்பது ரூபாய் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் போட்டு கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். அந்த பணம் நிச்சயமாக கிடைக்கும் இல்லையா? அவன் கிடைக்கலனா கூட அதுக்கு வேறு வழியில் வந்து அந்த பணம் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா யூனியனும் சேர்த்து வச்சு பேசிக்கிறோம். நமக்கு வந்து அது இல்லை, எல்லா யூனியனும் சேர்த்து பேசி வச்சுக்கிறோம். தொழிலாளி கிடைக்குதுன்னா கோர்ட்டில் கொடுத்த பணம் கோர்ட்டில் வாங்கிட்டோம். வேறு எவனா கொடுத்தான்னா வந்து ப்ரைவேட் கம்பெனியோ எவனா வந்து எக்ஸ்வைசர் எடுத்தான்னா அவன் அந்த பணத்தை கூட சொல்லி போஸ்ட் பண்ணி கேட்போம். எல்லாம் ஒட்டு ஒட்டுமொத்தமாக கேட்போம். தனிப்பட்டவனா போய் கேட்டோம் அதெல்லாம் வந்து டிமாண்டு. என்டையர் எல்லா யூனியனும் சொசைட்டி மக்கள் கேட்டோம், அது கமாண்டு செய்தா தீரணும். நான் போய் தனிப்பட்டு போய் கேட்டேன்னு சொல்லுது அது வந்து கோரிக்கையாக இருக்கும். கோரிக்கை கிடையாதுங்க, கட்டளையாக இருக்கணும். கோரிக்கையை மாற்றுறது வந்து கட்டளையாக இருக்கணும். அதுக்கு ஒற்றுமை அவசியம். நம்மளோட ஒற்றுமை இருக்குதா? நம்மளோட ஒற்றுமை இல்லையே. இவன் அவன் திட்டுறான், அவனை இவன் திட்டுறான், இவன் வாங்கிட்டான் அவன் வாங்கிட்டான் இப்படி பண்ண சொல்லி நிற்கிறான். சொல்கிறவன் எவனையும் யோகியமான கிடையாது. ஒரு வேலை வந்து உடனே தப்பு சொல்லி காமிச்சா நாலு வேலை உடனே காமிக்குது. மனசாட்சி சொன்னாங்க, இந்த ஊர் எவன் லூட்டேஷன் என்ன பண்ணுகிறான்னு, என்னென்ன பண்ணாலும் எல்லாம் தெரியும் எனக்கு. எதுக்கு இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க, என்ன செய்யலாம் எல்லாம் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் பிறகு டெல்லிக்கு போகிறோம். பிஜேஎம் என்ன நடக்குது, ஆஸ் ஆன் டேட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா யூனியனை கூட்டி இதே ப்ரெஸ் மீட் வச்சு நான் நிச்சயமாக சொல்லுவோம். அன்றைக்கி அவனுடைய முகத்தையே கண்டிப்பாக கிழிப்போம். இங்கே வந்து சும்மா வந்து அங்கே ஒன்று பேசுறது, இங்கே வந்து பேசுறது, இங்கே ஒரு பேப்பர் ஸ்டேட் கொடுக்குது, இங்கே யூடியூப் கொடுக்குது, அந்த மாதிரி ஃபோர் டுவெண்ட்டி பிளான் நாங்கள் பண்ணுறதில்ல. சொன்னால் சொன்னதான், திட்டினா திட்டுதான், செய்யணும் செய்யறது தான், முடிஞ்சால் முடியும், இல்லைனா இல்லைனா இல்லை தான், அவ்வளோதான். எங்களை ஒன்றும் எவனை ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரு எம்ப்ளாயி, எம்ப்ளாயி வந்து எனக்கு ரைட்ஸ் இருக்குது, கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, ஒரு யூனியனாக வந்து செய்யறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. முயற்சி செய்ய முடியும். முயற்சி சக்தி எல்லா முயற்சியும் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. அரசியல்வாதி வாதி ஆயிரம் கோரிக்கை கொடுத்து விட்டு இது பண்ணுற அத்தை பண்ண சொல்லி விட்டு ஓட்டு வாங்கி போய்ட்டு அது மாதிரியா நடக்கிறது கிடையாது. நான் எலெக்ஷன் நிற்க போதும் கிடையாது, எவனோ ஓட்டு கேட்க போதும் கிடையாது. ஓட்டு போட்டு தான் பழக்கம், ஓட்டு வாங்க செய்யப்படுறது கிடையாது. என் ஊரே போய் காசு வாங்கி பழக்கப்படுறது கிடையாது. மனசுக்கு ஒரு நல்லவனா தெரிஞ்சால் ஓட்டு போடுவேன், என் ஊருக்காரனுக்கு முடிஞ்சு போச்சு. அதுதான் என்னுடைய பாலிசி. பிஜேபி தொழில் பயப்பட அவசியம் இல்லை. எல்லாம் குழப்பத்தால் வேணாம். அவங்கவுங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கணும். அதுக்கு தான் நான் வந்து இன்னைக்கு சொல்லும்போது கூட நான் இன்டர்வியூ கூட ஏன் வேணாம்னு சொன்னேன்னு கேட்டால், எல்லா தொழிலாளிகள் வந்து பல பேர் சொல்லி ப்ராமிஸ் பண்ணி எடுத்து விட்டுருக்காங்க. இது வரைக்கும் எதுவும் ஃபுல்ஃபில் ஆகலை. எம்ப்ளாய்க்கு இமீடியட்டாக தேவை, வீடு சொந்தம் பண்ணணும். எல்லா எம்ப்ளாய்க்கும் வீடு சொந்தம் பண்ணணும், எஸ்டிபிபி எம்ப்ளாய் சொந்தம் பண்ணணும். சேம் டைம் இந்த வர வேண்டிய ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு பணம் கிடைக்கணும். இதுதான் இன்றைய காலகட்டம். அடிப்படை வசதிகள் கூட தங்க எடுக்கணும். பிஜேபி திறந்து வச்சு தொழிலாளர்களுடைய வாழ்க்கை மருத்துவ வசதியை பண்ணி கொடுக்கணும். அது எம்பியை முயற்சி பண்ணணும், எம்எல்ஏ முயற்சி பண்ணணும். அதுக்கான முயற்சி நாங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம். பல பல யூனியன் பல சொசைட்டியை பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரையும் குறை சொல்ல வரல. பட் என்னன்னு கேட்டால் சொல்கிறது சரியாக சொல்லு, மற்ற மேலே குற்றம் சொல்லி அரசியல்வாதி அரசியல் பண்ணுறது ஈஸி. தொழிலாளி வாழ்க்கை தோற்று போகல. தங்க வயலில் வந்து இந்தியாவுக்கே நீங்கள் தொழிற்சங்க வரலாறு கொண்டு வந்து கூட தங்க வயல். அப்படியேப்பட்ட தொழிற்சங்க வயல் எந்த கதி இருக்குது பார்த்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தொழிலாளிங்க எதுவும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எவனும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மள ஒன்றும் அசைக்க முடியாது. நிச்சயமாக வந்து வீடுகள்லாம் சொந்தம் பண்ணுறானுங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் போட்டு நிச்சயமாக கிடைக்கும். அது கிடைச்சே தீரணும் கண்டிப்பாக. அதுக்கு அப்பாற்பட்டும் அதிகமான பணம் கிடைக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணுவோம், நிச்சயமாக கிடைக்கும். அந்த ச நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சரிங்களா? தொடர்ந்து நாங்களும் எம்பிக்கிட்ட பேசியிருந்தாங்க.
தைரியமாக எம்ப்ளாயிங்க தைரியமாக இருக்கணுன்றீங்களா?
எம்ப்ளாயி தைரியமாக இருக்கணும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பண்ண முடியும் போயிட்டு? நம்ம ஊர் நம்ம மண், நம்மளால் உருவாக்கப்பட குழா தங்க வயல் காடு மாதிரி இந்த ஊர் வந்து இருக்கிற இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைக்கிற காரணம் வந்து தொழிலாளர்கள் வர்க்கத்துடைய உழைப்பு, தங்க வயலுடைய தியாகம் தான்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.